Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலேயே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஹெல்த்தியாக சாப்பிட போகிறோம். அப்படி என்னடா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்னு கேட்டால் இதுதான். மாதுளை பழம், ஸ்ட்ராபெரி, வாழைப்பழம், இது மூணு கட் பண்ணி போட்டு தேன் ஊற்றி நல்லா கொஞ்சம் சாப்பிட்லாம். உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்களும் இதுமாரி ஃப்ரூட்ஸ்லாம் கிடைச்சா சாப்பிடுங்க.
மாதுளை பழம் உரிச்சியாச்சு, ஸ்ட்ராபெரி பழத்தையும் கட் பண்ணியாச்சு, வாழைப்பழத்தையும் கட் பண்ணியாச்சு. இது எல்லாம் ஒரு மிக்சிங் போட்டு, ஐயோ கிண்ணத்தோடு அதிகமாகிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் டேஸ்டாக்க கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். போதும்.
சாப்பிட்லாமா? சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிற எல்லா பொருளும் எல்லாம் ஊரில் சாப்பிட வேண்டியது. இங்கே எதுங்க இல்லாத கொஞ்சம் மிக்கி வரும்போதே சாப்பிட்டுக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். வெளியே போகிற மாதிரி எந்த வேலையும் வரல, அதால் சும்மா உக்காந்து இருந்தேனே அப்படின்ட்டு கார் மட்டும்தான் கழுவுனேன். இப்போ லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாம்.
இது திறந்தா சாப்பாடு, இது திறந்தா சிக்கன் குழம்பு. குழம்பு ஊற்றும் போதே மிளகாவோட வாசனை நெடி ஏறுது. கொஞ்சம் சிக்கன் புட்டு சாப்பாடு அள்ளி.
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, சாப்பிடுவோம்.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் சந்தோஷமாக இருக்கேன்னா, ஜியோ பார்க்குன்ற ஒரு இடத்துக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க. ஜியோனா JIO கிடையாது, GEO. இடமும் பார்க்க நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாதாரண சூப்பர் மார்க்கெட்டுக்கு இட்டுன்னு போனாலே உள்ளே என்ன இருக்குதுன்னு போய் பார்த்துருவேன். இதுமாரி ஒரு பார்க்குக்கு இட்டுன்னு வந்தால் சும்மா இருப்பேனா? அதுவும் கையில் ஒரு தினார் காசு கொடுத்துட்டு போனாங்க, உள்ளே எதனா போய் டீ வாங்கி குடிக்குமார் அப்படின்னு. சுற்றி பார்க்கும்போது திடீர்னு இதை பார்த்து பயந்துட்டேன், என்னடா நாட்டாம பாடத்தில் இருக்கிற குதிரைலாம் இங்கே ஓடுதுன்னு. அப்புறம் உள்ளே நிறையா அனிமல்ஸ்லாம் வச்சு ஜூ வச்சுருந்தாங்க. பொதுவாக இந்த பார்க்கு சுற்றி பார்க்க ஃப்ரீ தான், ஆனால் இந்த ஜூ உள்ள போனால் காசு கட்டணும். நான் இருக்கிற இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 55 நிமிஷம் ஆச்சு. ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்களேன். நிறையா பேர் வந்து சுற்றி பார்த்துன்னு இருந்தாங்க. நம்மள மாரி வேலைக்கு வந்தவங்களும் வந்திருந்தாங்க.
எனக்கு இது உள்ளே போகிறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சில வீட்டில் சில மேடம்லாம் ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போனாங்களா, நான் உள்ளே போகிற இடத்துக்கு நீங்களாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த ரூல்ஸ்லாம் கிடையவே கிடையாது. அவங்க எங்கே ஷாப்பிங் பண்ணுறாங்களோ அங்கே நம்மளும் பண்ணலாம். அவங்க எங்கே சுற்றி பார்க்க போகிறாங்களோ நம்மளும் போய் சுற்றி பார்க்கலாம். அங்கே சின்ன சின்னதாக ஆதி காலத்து ரூமு மாரி தெரியுது. அது என்ன தெரியுமாங்க? அதுதான் ரெஸ்ட் ரூம். அதுவும் கல்லிலே செஞ்சுருக்காங்க.
பாலைவன பகுதியில் தானே இருக்குது அப்படின்ட்டு கேர்லெஸ்ஸாக எடுத்துக்க வேணாம். அது கூட பக்காவாக க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் நிறையா செல்ஃபி எடுக்கிற இடமும் இருந்துச்சு. எக்கச்சக்கமான ஹோட்டலு, அங்கங்கே உக்காந்து சாப்பிட்றதுக்கு தேவையான இடம், அது இல்லாமல் மரத்திலே செஞ்ச டேபிள் எல்லாமே நேச்சுரலான பொருள் தான். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இங்கே இருக்கிற எல்லா இடமும் சிமெண்ட்டு வச்சு கட்டின மாதிரி இருக்காது. எல்லாமே கல்லை பொளந்து, அது இல்லாமல் கல்லுக்குள்ளே கொடாயிஞ்சு ஒரு அந்த காலத்து மனிதர்கள் வாழ்ந்தாங்களே அதே போல தான் இங்கே இருக்கிற எல்லா இடமும் இருந்துச்சு. குவைத்தில் இருக்கிற நீங்கள் யாராவது இந்த இடத்த விசிட் பண்ணியிருந்தா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஃபேமிலியோட போகிறோம், இல்லை நமக்கு ஒரு ப்ரைவேஸே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டா அங்கங்கே தனியாக ஒரு கூடாரம் மாரி வச்சுருந்தாங்க. அதுலேயே ஒரு ப்ளக்கு, நம்ம டீ வச்சு குடிக்கிறதுக்கான அந்த ஃப்ளாஸ்க்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த இடம் இந்த குளிர்காலத்துக்கு மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லை அப்போலேருந்தே இருக்குதான்னு தெரியல. வந்து 3 வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். வந்தவொடனே இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இவ்வளோ நாள் இந்த இடத்துக்கு எட்டுன்னு வரலையான்னு கவலையாகவே இருந்துச்சு. ஃபைனலாக இந்த விஷயத்தை பற்றி என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஃப்ரெண்டுங்களாக போனாலும் சரி, இல்லை ஒரு ஃபேமிலியாக போனாலும் சரி, போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு சாப்பிட்டு வரணும்னா கண்டிப்பாக இந்த பார்க்கு போங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லாவே இருக்கும். இந்த பார்க்குக்கு வெளியே பார்க்கிங்கு தனியாக வச்சுருந்தாங்க, விஐபி பார்க்கிங்கு தனியாக வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வண்டி
வச்சுருந்தாங்க.
பார்க்கிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு டின்னர் முடிச்சுட்டு நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பி கூட சில பொருள் வாங்க வந்திருக்கேன், வாங்கின்னு போகலாம். கிட்கேட் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். காக்டெயில் ஜூஸ் ஒன்று, மேங்கோ ஜூஸு சின்னது 3 எடுத்துக்கலாம். இந்த கேக் ஒன்று எடுத்துக்கலாம். குரோசன் மினி ஒன்று, இந்த சிப்ஸில் ஒரு 5 பாக்கெட்டு, இதில் ஒரு 5 பாக்கெட் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 5 பாக்கெட்டு. அந்த கோடியில் இடம் பத்தாமல் இந்த கோடியில் குரோசன் சாக்லேட் 2, ஐஸ்கிரீம் கேட்டாங்க, இது ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் ஜுபாலா கேஸ் பெருசு ஒன்று. இதே தான் மொத்த பொருள். டோட்டல் பில்லு 15 தினார் 730 ஃபில்ஸ். நம்ம ஊர் காசுக்கு 4641 ரூபா. இந்த பொருளை லிஃப்ட்டில் வச்சுட்டு தூங்குவோம். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.